Hello friends, welcome back to my YouTube channel. இன்றைக்கி ஏர்லி மார்னிங் போட்ட ஷார்ட்ஸ் வீடியோவில் தங்கத்தின் விலை இன்றைக்கி பழைய ரேட்டான 9320 இருக்கலாம், இல்லை என்றால் ±10 to 30 இருக்க வாய்ப்பு இருப்பதாக சொல்லியிருந்தேன். அதே போல் இன்று ஜூன் 16 1 கிராம் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை 15 ரூபாய் இறங்கி 9305 ரூபாய்க்கு சந்தைப்படுத்தப்பட்டது. இப்போது நாளை ஜூன் 17 தங்கம் விலை அதிகரிக்குமா குறையுமான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட்டாக வரும். கடந்த வாரத்தில் தங்கத்தின் விலை கொஞ்சம் கிராஜுவலாக வந்து இன்க்ரீஸ் ஆகி அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்டீப்பாகவே வந்து ஒரு அப்வோர்டில் போச்சு. அண்ட் இன்றைக்கி வாரத்தின் முதல் நாள் ஒரு சின்ன ட்ராப் எடுத்திருக்கு. நாளைக்கான தங்கம் விலையிலும் ஒரு சிறு ட்ராப் இருக்கிறதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் முக்கியமான தகவல் பார்த்தீங்க அப்படின்னா, அந்த ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் நடந்துக்கிட்டு இருக்க போர் வந்து இன்னும் முடியல. இன்னும் வந்து ஒருத்தர் மீது ஒருத்தர் தாக்குதல் நடத்திக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா கோல்டு ரேட்டை ஒரு வகையில் வந்து இம்பேக்ட் பண்ணும். அண்ட் வெனஸ்டே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய பிஸ்னஸ் ஹவர்ஸில் யூஎஸில் வந்து ஃபெட் ரேட் கட்டுடைய இன்ஃபர்மேஷன் வரும். அது ஃபெட் ரேட் கட் வந்து போடுறாங்களா, அதிகரிக்கிறாங்களா, குறைக்கிறாங்களா, இல்லை சேம் ரேட்டுக்கே வச்சுருக்காங்களா நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். அதை பொறுத்து வந்து பார்த்திங்கன்னா கோல்டு ரேட் வந்து மாறும். ஸோ அவங்களுக்கு வந்து பிஸ்னஸ் ஹவர்ஸ் இருக்கும்போது நம்மளுக்கு வந்து அடுத்த நாள் தான் ரிஃப்ளெக்ட் ஆகும். இமீடியட்டாக நம்மளுக்கு வராது. ஏன்னா நம்மளுக்கும் அவங்களுக்கும் டைம் டிஃப்ரென்ஸ் இருக்குது. நம்மளுக்கு பகல்னா அவங்களுக்கு நைட்டு, அவங்களுக்கு நைட்டு நம்மளுக்கு பகல் அப்படின்ற காரணத்தினால அவங்களுடைய பிஸ்னஸ் ஹவர்ஸ் முடிஞ்சு நம்மளுடைய டேக்கு ரிஃப்ளெக்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ அவங்க வெனஸ்டேனா நம்மளுக்கு தேர்ஸ்டே அந்த மாதிரி டைமில் தான் நம்மளுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். அண்ட் கடந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு துயரமான சம்பவம் நடந்துச்சு. அந்த ஃப்ளைட் ஆக்சிடெண்ட்டில் நம்ம பல உயிர்களை நம்ம வந்து இழந்தோம். ரொம்ப ஒரு துயரமான ஒரு ஆக்சிடெண்ட்டு தான் அது, பெரிய இழப்பு. ஆனால் இது மூலமாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து நான் ஃப்ளைட்டுக்கே நான் ட்ராவல் பண்ண மாட்டேன்ற அளவுக்கு வந்து அவங்க அந்த மாதிரி ஒரு பயத்தை அது ஏற்படுத்தியிருக்கு. அது ஒரு நடந்த சம்பவம் வந்து ஒரு பக்கத்தில் பயத்தை ஏற்படுத்தினாலும் இன்னொரு பக்கத்தில் மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, எப்பயோ நடந்த ஒரு வீடியோஸு, எங்கேயோ நடந்த ஒரு வீடியோஸு, அதையும் அந்த வீடியோவை இப்போ எடுத்து ஷேர் பண்ணி இப்போ நடந்த மாதிரி அதை வந்து போர்ட்ரே பண்ணி அதுக்கு பின்னாடி ஒரு பிஜிஎம் சாங் ஒன்று போட்டு மக்களை இன்னும் கூட வந்து ஒரு மாதிரி பயம்படுத்துகிறாங்க. இது மட்டும் கிடையாது, ஒரு சின்ன ஒரு மழை பெஞ்சிட்டாலோ ஒரு சின்ன இடி இடிச்சிட்டாலோ போதும், உடனே எங்கேயோ நடந்த ஒரு ஃப்ளட்டு, எங்கேயோ நடந்த லேண்ட்ஸ்லைடிங் எப்பயோ நடந்தது, அதை எடுத்து இந்த டைமில் வந்து அப்படியே வந்து அதையும் இதையும் மர்ஜ் பண்ணி ஒரு சோக பிஜிஎம் போட்டு அந்த வீடியோஸ் போடுறாங்க. ஸோ இது வந்து மக்கள் மத்தியில் வந்து ஒரு பயத்தை ஏற்படுத்துது. இன்னொரு பக்கத்தில் அந்த வீடியோஸோடைய உண்மையை தெரியாமல் ஜனங்க இன்னும் வாட்ஸ்அப்பில் அப்படி அப்படியே ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி இன்னும் இருக்கிறவங்களையும் வந்து பயன்படுத்துவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்லாம் முதல்ல நம்ம வந்து நம்பக்கூடாது. ஸோ இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் நம்மளுக்கு வரும்போது அது உண்மையாக இல்லையான்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஃபஸ்ட்டு நம்பலாம். ரெண்டாவது, அதை ஷேர் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து அதை ஒரு வாட்டி நம்ம க்ராஸ் செக் பண்ணி உண்மையாக நம்ம தெரிஞ்சுட்டு ஷேர் பண்ணுறது ரொம்ப நல்லது. And coming to the subject, நாளைக்கான தங்கம் விலையில் இன்றைக்கு விலையான 9320லேருந்து ஒரு சிறு இறக்கம் இருக்கும் ஒரு கிராமுக்கு.
50 ரூபாய் முதல் 100 ரூபாய் வரை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இருப்பினும் இது இப்போதைக்கு நைட்டு ஸ்டேட்டஸ் தான். அடுத்த அப்டேட் நாளை காலையில் 8:30 or 9 o'clock கொடுக்குறேன். ஸோ நீங்கள் மார்னிங் ஒரு வாட்டி சேனலை நிச்சயமாக நீங்கள் மானிட்டர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அது உங்களுக்கு முழுமையான பயனை கொடுக்கும். இதே போல் பல முக்கிய தகவலை தெரிந்து கொள்ள என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.